வணக்கம், ஸ்ரீ நீவி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடி ஜோக்ஸ்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகலாம். பஸ்ஸை பின்னால் தள்ளுனா என்னவாகும்?
பின்னு உடைஞ்சு போகும்.
ஒரு ஆறுல மட்டும் தண்ணீருக்கு பதிலாக பாலா வருதாம். அது ஏன்?
அந்த ஆறோட பேர் தான் பாலாறாம்.
ஐலைனருக்கும் லிப்ஸ்டிக்குக்கும் சண்டை வந்தா எது வெற்றி பெறும்?
லிப்ஸ்டிக் தான். ஏன்னா வாய்மையே வெல்லும் இல்லையா?
கரும்புக்கும் எறும்புக்கும் என்ன வித்தியாசம்?
கரும்ப நம்ம கடிப்போம், எறும்பு நம்மள கடிக்கும்.
இட்லிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம்?
பொங்கலுக்கு லீவு விடுவாங்க, இட்லிக்கு லீவு விட மாட்டாங்க.
ஆபத்தான சிட்டி எது?
எலக்ட்ரிசிட்டி தாங்க.
மூன்று யானை ஜிம்முக்கு போச்சான். ரெண்டு யானை மட்டும் எக்ஸசைஸ் பண்ணுச்சான். ஆனா ஒரு யானை சும்மா தான் இருந்துச்சான். அது ஏன்?
ஏன்னா அந்த யானை ஜிம்மோட ஓனரா.
ஒருத்தன் குக்கரை கீழே போட்டானா. ஆனா குக்கரு கீழே விழாமல் பறந்துருச்சான். அது ஏன்?
ஏன்னா அது பட்டர்ஃப்ளை குக்கரா.
பாம்புக்கும் சாம்புக்கும் என்ன வித்தியாசம்?
சாம்பு போட்டா தலையில நுரை வரும், பாம்பு போட்டா வாயில நுரை வரும்.
ஒருவன் உடம்பு இளைக்கிறதுக்கு அவன் தோட்டத்தில் தினமும் ஒரு மயிலை ஓட விட்டானாம். ஏன்?
ஏன்னா டாக்டர் சொன்னாரா, தினமும் ஒரு மயிலு ஓடணும்னு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.